நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இப்போ புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. சில பேர் வந்து தளிகை வந்து வார வாரம் போடுவாங்க, சில பேர் வார மாதம் அந்த ஒரு வாரம் மட்டும் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது பண்ணும்போது நம்ம வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா குழம்பு ரசம்லாம் பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் முழு படையலாக போடுவாங்க. இப்போ எங்கள் வீடுகளில் என்ன பழக்கம்னா வெரைட்டி ரைஸ் மாதிரி பண்ணிட்டு கூட ஒரு பாயசம் வடையை வச்சு சுண்டல் வச்சு அந்த மாதிரி பிர பிரசாதம் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் ஆனால் யார் பண்ணாலும் பெரும்பாலும் இந்த பாயசம் இல்லாமல் இருக்காது. அந்த வகையில் இன்னைக்கு நான் வந்து பாரம்பரியமாக பெருமாளுக்கு பிடிச்ச பாசிப்பருப்பு பாயசம் தான். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுத்து பண்ண போகிறோம். நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வருதுங்க. ஒரு வித்தியாசமான பாயசம், ட்ரெடிஷ்னல் ஆனால் வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். நான் செஞ்சு காமிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து லேசாக வறுத்துட்டு வேக போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அரை கப்பு எடுக்கிறதுக்கு ரெண்டு ஒரு கப்பு முழுசா இதை எடுத்திருக்கேன். ப நரக்க அளந்து வெல்லம் எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுக்கிறீங்களோ ப பயிறு பருப்பு, அந்த பருப்புக்கு ரெண்டு பங்கு வெல்லம். அந்த வகையில் வெல்லத்தை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முதல்ல இதை அடுப்பில் போட்டுடலாம். இந்த பருப்பு அடுப்பில் போட்டேன். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த பக்கம் வெல்லத்தில் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கரைய வச்சு வச்சிடலாம். இப்போ அந்த பாசி பருப்பை ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி திரும்ப அடுப்பில் போட்டிருக்கேன். கொதிக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் நான் வேக வச்சு டைம் ஆயிடுச்சு சூட் பண்ணுறதுக்குள்ளார கொஞ்சம் ஆறி போனதுனால. இதுவே நீங்கள் சூட்டோட பண்ணீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்கோ உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு அரை கப்பு தண்ணி வச்சு இந்த வெல்லத்தை கரைய விட்டுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் நல்ல ஒரு அரை கப்பு நரக்க அளந்த தேங்காய் எடுத்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுடுவோம், ஒரு அஞ்சு பத்து செகண்ட் விட்டுடுவோம். இந்த பக்கம் பாசி பருப்பும் நல்லா இதுவாயிருச்சு, குழஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டணும். இதை இப்போ இதுலேயே வடிகட்டிடலாம். பய இந்த பருப்பும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பதமாக நல்லா வெந்து குழைய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பாதி குழஞ்சிருச்சு. இப்போ இதில் இதை வடிகட்டிடலாம். அந்த கல் மண் எல்லாம் நின்றுடும்.
வெல்லம் வந்து நான் கொடுத்துருக்கிற அளவு இனிப்பு ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப தகட்டுற இனிப்பு இருக்காது, நார்மல் இனிப்பு இருக்கும். அதை தாண்டி நல்லா இனிப்பா வேணும்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கவங்க வந்து வெல்லத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். எவ்வளவு போடுறீங்களோ பருப்பு அதுக்கு ரெண்டு மடங்கு வெல்லம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் நான் சொன்னேன் இல்லையா, அதை வறுத்து பண்ண போகிறோம். வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உளுந்தும் பச்சரிசியும். உளுந்து ஒரு இப்போ இந்த எடுத்திருக்கிற அந்த சின்ன கப்பு அரை கப்பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அரை அழாக்கு, அதுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ண போகிறேன். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் இந்த அரிசியும் உளுந்தையும் வறுத்துடலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா செவந்து வறுபட்டுக்கணும், கருகக்கூடாது, ஆனால் செவக்கணும். இப்போ நான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்துடணும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் மிக்சி வச்சுருக்கேன். அதாவது இந்த பொடி பண்ணுறதுக்குன்னு உள்ள மிக்சி இதில் போட்டு வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பொடி பண்ணிடலாம். அதை நல்லா நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துங்க. இது இப்போ நுணுக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நான் அப்படியே போட போகிறது, ஏன்னா உளுந்துங்கிறதுனால. இப்போ இதில் கொஞ்சமாக இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன் பக்கத்தில் வந்து கட்டட வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால என்ன தான் பண்ணாலும் பாருங்க மைக்கெலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் ஒரு சத்தம் இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் பொறுத்துக்கங்க, நான் சத்தமாக பேசிடுறேன், அவ்வளோதான். இந்த உளுந்தை சேர்த்துட்டு நம்ம கரைச்சிட்டு சேர்த்துடலாம் அதில். இப்போ இந்த பாயசம் கொஞ்சம் திக்காகும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயே கொஞ்சம் நிற்கிது, அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் அந்த பாயசத்தை அதை ஊற்றுன உடனே அந்த ஃப்ளேவர் டோட்டலாக மாறிடும். அப்படியே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது ஆயிடுச்சுங்களா? இப்போ இந்த பக்கம் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம முந்திரியை வறுத்து அதில் கொட்டிட போகிறோம். இப்போ அவ்வளோதான். இதை இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட போகிறேன். இந்த பக்கம் இந்த பேன் போட்டிருக்கோம் இல்லையா, முந்திரி வறுக்கணும். இதில் அந்த தேங்காய் பால் அவ்வளோதான். கொஞ்சம் நெய் விட்டு தேங்காய் வறுத்துட்டு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்மளோட இஷ்டங்க. அதே மாதிரி தேங்காய் பாலும் வந்து உங்களுக்கு பிரியம் இருந்தால் நிறைய தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பும் தேங்காய் பாலும் நம்மளோட இஷ்டம். பட் கன்சிஸ்டன்சி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இதை காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப செவக்க விட மாட்டேன், லேசாக கொஞ்சம் வெளுப்பாக தான் எடுத்துருவேன். அவ்வளோதான். முந்திரி பருப்பு நின்று போச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் அதை போட்டால் தானே வாசனை நல்லாயிருக்கும். அதனால் ஏலக்காய் தூள் ஏலக்காய் தூள் வந்து நான் நுணுக்கி ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருக்கேன் இந்த டப்பாவில். அதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இந்த உளுந்தோட வாசனையும் இந்த ஏலக்காய் வாசனையும் சூப்பராக கம்ப கம்பைன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கன்சிஸ்டன்சி வேணும், குடிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான். இப்போ பாசி பருப்பு பாயசம் ஒரு உளுந்து ஃப்ளேவரில், ஆக்சுவலாக பாசி பருப்பெல்லாம் கூட பின்னுக்கு தள்ளிட்டு இந்த உளுந்தோட ஃப்ளேவர் தான் டாமினேட் பண்ணும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதை செஞ்சு பாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்துக்கு, அதாவது இந்த சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமைக்கு, அதுக்கப்புறம் இந்த மாலை அமாவாசை, இதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுவோம் இல்லையா? அப்போ இந்த பாயசம்லாம் பண்ணுங்க. சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு பண்ணுங்க. சரி, எந்த நாளாக இருந்தா என்ன, எப்பவுமே இந்த சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் அதை பண்ணி பாருங்க. நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து இதை பாத்திரம் மாற்றிடுறேன். ஸோ வித்தியாசமான ஆனால் பாரம்பரியமான ஒரு பாயசம் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.